உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
ஏன் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் சோம்பேறித்தனமாக தூங்கி கொண்டு இருக்கிறார்கள்? என்ன காரணம் பாருங்க. ஒரு வீட்டுக்கு போகும்போது வாசல் நீச்ச வாசலாக இருந்தால், அதுவும் உங்க மகனுக்கு பெட்டு வடக்கு செவுரில் ஒட்டி வடமேற்கில் இருந்தால் இவர்கள் அதிகமாக தூங்குவார்கள்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
வாஸ்து குறைகள் வீட்டில் இருந்தால், சார் எங்க வீட்டில் சல சல சலன்னு சத்தம் வருது, அந்த வீட்டில் இருக்கிறவர்களுக்கு அது ஆணும் இருக்கலாம் பெண்ணும் இருக்கலாம், ஏதோ ஒரு ஆவி இருக்கிற மாதிரி தெரியுது. தெற்கு திசையில் கொல்லைப்புறம் தண்ணீர் இருந்தால் பிரச்சனை இருக்கும்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.